அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்று ஆங்கில தேதி 9/7/2025, தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை. இன்று நல்ல நேரம் காலை 7:15 முதல் 8:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 4:35 வரை கேட்டை, பின்பு மூலம். அதே மாதிரி இன்றைய திதி பார்த்தீங்கன்னா அதிகாலை 1:32 வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. இன்று கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம். சரி, இன்று உங்களுடைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி. மேச ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நல்ல பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நல்ல எதிர்பாராத தனவரவுகள், நல்ல சந்தோஷமாக உற்சாகமாக இந்த நாள் காலையிலிருந்தே உங்களுக்கு போகத்தான் செய்யும். இன்று உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்குது. எதிர்பாராத தனவரவுகள் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த நாள் தான். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலும் மேச ராசி கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த விதத்திலையுமே பாதிப்புகள் கிடையாது. பொதுவாகவே இந்த பௌர்ணமி பக்கத்தில் இருக்கிற சந்திராஷ்டமம் எல்லாமே நம்மளுக்கு யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்குமே ஒழிய பெரிய அளவுகள்ல உங்களுக்கு கெடுபலன்கள்லாம் எதுவும் கிடையாது. பொதுவாக ஏழரை சனி உங்களுக்கு தொடங்கி இருக்குது அப்படின்னாலும் இது வரைக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. எப்போ உங்க ராசிக்கு சனி வருதோ அன்னையிலிருந்து தான் உங்களுக்கு பாதிப்புகள் ஆரம்பமாகும். அப்ப நாம கவனமாக இருந்துக்கலாம். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த இன்றைய நாளும் உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அப்பா வழியிலிருந்து பணம் காசுகள் வருது, அப்பாவுடைய சொந்த பந்தங்கள்னால நன்மைகள் நடக்கிறது. தொழில் ரீதியாகவும் சரி வேலை ரீதியாகவும் சரி ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். நண்பர்களால ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படி எல்லா விதத்திலையுமே சிறப்புகளையும் நன்மைகளையும் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்குது. இந்த நாள்ல நீங்க சுப காரியங்கள் எது வேணாலும் தொடங்கலாம். ஒரு தொழில் தொடங்குறதா இல்ல புதுசா வேலைக்கு அப்ளை பண்றது, இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாமே நீங்க இன்னைக்கு தொடங்கலாம். ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு 8ஆம் வீட்டுல சந்திரன் நிற்கிறது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டமாக இருந்தாலும் கூட கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பாராத தனவரவுகளையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய ஒரு யோகமான நாள் தான் இந்த நாள். அதனால பயந்துக்க வேண்டியதில்லை சந்திராஷ்டமம் இருக்குதுன்னு. அதனால உங்களுடைய தொழில் வேலைகளை நீங்க ரொம்ப மும்முரமா பாருங்க. விவசாயம் பண்றவங்க உங்களுடைய வியாபாரம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். நல்ல விளைச்சலும் நல்ல வியாபாரம் கண்டிப்பாக நடக்கும். ஒரே நல்ல விளைச்சல் ஆயிராது. ஆனா இன்னைக்கு வியாபாரம் நீங்க மார்க்கெட் கொண்டு போனீங்க அப்படின்னா நல்ல விதமா வியாபாரமாகும்.
தொழில் வந்து நல்ல சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி வேலையிலையும் நீங்க செய்யற இடத்துல வந்து நல்ல ஒரு பேரு, நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு எல்லாமே இன்னைக்கு வந்து பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்குது. ரிஷப ராசிக்காரங்களுக்கு ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறது வந்து ரொம்ப குதூகலமா சந்தோஷமாகத்தான் நீங்க இருந்துகிட்டு இருக்கிறீங்க. அதே போலதான் இந்த நாளும் உங்களுக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக உற்சாகமாகவே இந்த நாள் காலையிலிருந்தே தொடங்கும். நேற்றைக்கு சொன்ன மாதிரியே தான் திருமண வயதில் இருக்கிறவங்க திருமண வரனை மும்முரமா பாருங்க. இன்னைக்கு அதெல்லாமே கைகூடி வரக்கான அமைப்புகளும் இருக்குது. அதனால வந்து எல்லா விதத்திலையுமே சிறப்பு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி தரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறங்காட்டி நல்ல முயற்சிகள் எடுங்க. அதில் எல்லாத்துலேயுமே நீங்க வெற்றி அடைவீங்க. ஒரு தொழிலாகட்டும், இல்லை கல்யாணத்துக்காக முயற்சி பண்றதாகட்டும், இல்லை வேலை செய்யற இடத்துல ப்ரொமோஷனுக்கு நீங்க மேனேஜர் கிட்ட பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்க இன்னைக்கு கையில் எடுத்தீங்கன்னா அது வெற்றியை கண்டிப்பாக தரும். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு உங்க ராசியிலேயே சூரியனும் குருவும் நிற்கிறது ரொம்பவுமே சிறப்பு தான். இது வந்து உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. நல்ல அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அரசியல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அரசாங்க வேலை பார்க்குறவங்களுக்கு இன்னைக்கு வந்து வேலையில ஒரு பெரிய அளவுகள்ல மாற்றங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். முக்கியமா தொழில் பண்றவங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்கள், தொழில வந்து கொஞ்சம் நெருக்கடி, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் கொஞ்சம் வரத்தான் செய்யும். ஆனா துணை இடத்துல நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். துணை மூலியமாக வருமானங்கள் வரக்கான அமைப்புகள் இருக்குது. துணையுடைய ஆதரவு உங்களுக்கு ரொம்பவுமே நல்ல விதமாக இருக்கும். தொழில் வேலையில, வீட்டுல, இப்படி எல்லா விதத்திலையுமே துணை கூட ரொம்ப அந்யூன்யமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்குது. பிரிஞ்சவங்க சேர்றக்கு இன்னைக்கு நீங்க பேசுனீங்கன்னா சேர்றக்கான அமைப்புகள் முழுமையாகவே இருக்குது. அதனால வந்து உங்களுடைய சண்டை சச்சரவுகள் எல்லாமே தீர்ந்து சுமூகமாக முடியக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறதுனால சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கிறவங்க இன்னைக்கு போய் பேசுங்க. அது வந்து நல்ல விதமா முடியறதுக்கான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து தொழில்ல வந்து கொஞ்சம் நெருக்கடி இன்னைக்கு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா 10ல சனி இருக்கிறது. இதனால வந்து தொழில் நெருக்கடி கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஆனா பெரிய அளவுகள்ல இருக்காது. எப்படி இருந்தாலும் தொழில போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் ரொம்ப வலுவாகவே இருக்குது. உங்க ராசியில சூரியன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாள் தான். அதிகாரமுள்ள ஒரு அமைப்புகளை இன்னைக்கு கண்டிப்பாக செய்யும். அதே மாதிரி அரசாங்க வேலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரும். ஒரு அரசு சலுகையோ இல்ல அரசாங்க ஆபீஸ்ல ஏதாச்சும் வேலையோ அதெல்லாம் நீங்க இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லபடியாகவே முடியறதுக்கான சிறப்பான நாளாக இந்த நாள் இருக்கும். கடகராசி. கடகராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா இந்த புனர்பூசம் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாகத்தான் இருக்கிறீங்க. பூசம் ஆயிலி நட்சத்திரக்காரங்க இந்த அஷ்டம சனியிலிருந்து விலகினாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு உடல் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை வரக்கான அமைப்புகள் இருக்குது. ஆனாலும் வந்தாலுமே வந்து ஆரம்பத்துல காலையில கை கால் வலிய மாதிரி இருந்தாலும் வேலை செய்ய செய்ய எல்லாமே சரி ஆயிரும். ஏன்னா உங்க ராசிநாதன் சந்திரன் 6ஆம் வீட்டுல நின்னாலுமே அது வளர்பிறை சந்திரனாகவும் குருவோட பார்வையில் இருக்கிறங்காட்டி சின்ன சின்ன உடல் ரீதியான கஷ்டங்கள், சலிப்புகள் இருந்தாலுமே நீங்க எந்திரிச்சு நடக்கும்போது எல்லாமே சரியாயிரும். அதே மாதிரி வெளியூர் பிரயாணங்கள் வந்து உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. வெளி மாநிலம் போறது, வெளிநாடு போறது, அதெல்லாமே வந்து அதுக்கான விஷயங்களை நீங்க இன்னைக்கு கையில் எடுத்தீங்கன்னா அது எல்லாமே வெற்றி தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஏன்னா உங்க ராசிநாதனும் 6ஆம் வீட்டுல 12ல குரு இருக்கிறது, சூரியன் இருக்கிறது. இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. அதனால வந்து இன்னைக்கு வெளியூர் வெளிநாடு போற அமைப்புகள் ரொம்பவுமே நல்லபடியாக இருக்கு. அதே மாதிரி வராத காசு பணங்கள் வரக்கான அமைப்புகள் இருக்குது. வங்கியில வந்து நீங்க லோன் கேட்டு லோன் இன்னைக்கு கேட்டீங்கன்னா இன்னைக்கே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. அதுக்கான சுப விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். பொதுவாகவே வந்து இந்த கடன் வாங்குறது அப்படின்னா நம்ம தேய்பிரையில வாங்கினா தான் நம்மளுடைய கடன் வந்து சீக்கிரம் அடையும். வளர்பிறையில வாங்குறது ரொம்பவுமே தவறான ஒரு விஷயம்தான். முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு கடனை கேளுங்க. இன்னும் 2 நாள் கழிச்சு தேய்பிரை வரும்போது அந்த கடனை வாங்கிக்கோங்க. எப்பவுமே தேய்பிரையில கடன் வாங்குறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. வளர்பிறையில கடன் வாங்கினீங்கன்னா வளர்ந்துட்டு தான் போகும். ஓகேவா? இது வந்து எல்லா ராசிக்கும் பொதுவான ஒரு அமைப்பு தான். கடக ராசிக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசிக்குமே இது பொதுவான அமைப்பு. கடகராசிக்கு இன்னைக்கு வெளியூர் பிரயாணங்கள், கடன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. வராத பணங்கள் வந்து சேர்றது, இது எல்லாமே வந்து கொஞ்சம் சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். சிம்ம ராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா உங்க ராசியிலேயே ஒரு நட்பு கிரகம் செவ்வாய் கூட நிற்கிறது, அது கேதுவும் கூட நிற்கிறங்காட்டி உங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு வீரம் உற்சாகத்தோட தான் நீங்க இருப்பீங்க. விரையாதிபதி வந்து 5ஆம் வீட்டில் இருக்கிறங்காட்டி நீங்க உங்க குழந்தைகளுக்காக ஏதாச்சும் செலவுகள் பண்ணுவீங்க. குழந்தைகளுக்கு நீங்க ஏதாச்சும் வாங்கி கொடுங்க, துணிமணி வாங்குறதாகட்டும், இல்லை ஏதோ வாங்கி கொடுக்கறது எல்லாமே நீங்க இன்னைக்கு செஞ்சீங்கன்னா நல்லது. இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஆஸ்பத்திரி செலவுகள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து குழந்தைகளுக்கு செலவு பண்ணாததை இன்னைக்கு நீங்க யோசிக்கவே வேண்டாம். தைரியமா துணிஞ்சு செலவு பண்ணுங்க, அது நல்லதாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து குழந்தைகளோட படிப்பு, ஆரோக்கியம் இதெல்லாமே இன்னைக்கு வந்து கொஞ்சம் சிறப்பாக தெரியும். அவங்க உங்க பேச்சை கேட்டு நடப்பாங்க, நல்லபடியாக இருப்பாங்க. இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் நல்ல உற்சாகத்தோட தைரியமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்புகள் நல்லபடியாகவே இருக்குது. அதே மாதிரி தொழில் வேலைகள் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பு தான். இப்போ வந்து 10ல சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறங்காட்டி இந்த சமயத்துல சினிமா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு வெற்றியும் நல்ல ஒரு வாய்ப்புகளும் தேடி வரும். 10ல சுக்கிரன் இருக்கும்போது சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிரன் சம்பந்தமான தொழில் அமைப்புகள், துணி சார்ந்தது, உணவு சார்ந்தது, கலை சார்ந்தது, இந்த சினிமா துறை, இதுல எல்லாத்துலயுமே நல்ல வாய்ப்புகள் கிடைச்சு முன்னேறி போகக்கூடிய ஒரு அமைப்புகள் ரொம்ப வலுவாகவே இருக்குது. அதுக்கான ஸ்டெப் எடுத்து வைக்கிறது எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் மும்முரமா ஸ்டெப் எடுத்து வைங்க. அது கண்டிப்பா வெற்றியில தான் போய் முடியும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு செலவு பண்றதுல இன்னைக்கு யோசிக்கவே வேண்டாம். நல்ல செலவுகள் பண்ணுங்க, குழந்தைகளுக்கு கேட்கறத வாங்கி கொடுங்க. அது வந்து உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது.
வேற வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு துணை இடத்துல அப்பப்போ கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் ஓடிக்கிட்டு தான் இருந்தது. கடைசியில வந்து உங்களுக்கு கண்டச்சனி நடந்துகிட்டு இருந்து இப்போ அஷ்டம சனி தொடங்கி இருக்கிறதுனால துணை இடத்துல சண்டை சச்சரவுகள், குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், பொருளாதார பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்துகிட்டு இருந்தாலும் அதையெல்லாம் நீங்க மறந்துட்டு இன்னைக்கு சந்தோஷமாக செயல்படுங்க. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பு மிக்க ஒரு நாளாக இருக்கும். கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு உங்க ராசியிலிருந்து 4ஆம் வீட்டுல சந்திரன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்குறது, இல்ல வீடு கட்டுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தைகள் நடத்துறது, இது எல்லாமே வந்து நல்லபடியாகவே போகும். அதே மாதிரி புதுசா வண்டி நீங்க இன்னைக்கு புக் பண்றதுக்கு கால் எடுத்து வச்சீங்கன்னா நல்ல வண்டியாக புக் பண்ண முடியும். கண்டிப்பா வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான நல்ல அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி படிக்கிறவங்களுக்கும் சரி, இன்னைக்கு படிப்புல வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். நல்ல கவனமாக புரிஞ்சு செயல்படுவீங்க. புதுசா இன்னைக்கு வந்து நல்லா கல்வியில ஆர்வங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. தாயார் மீது ரொம்ப பாச அக்கறைகள் இருக்கும். இன்னைக்கு தாயாருடைய உடல் ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி தொழில் எல்லாமே வந்து இன்னைக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா வந்து 4ஆம் வீட்டுல சந்திரன் நின்று 10ஆம் வீட்டை பார்க்கறதுனால உங்களுடைய தொழில் வந்து இன்னைக்கு ரொம்பவுமே நல்லபடியாகவே இருக்கும். விவசாயம் பண்றவங்களுக்கு விவசாயத்துல நல்ல ஒரு லாபத்தை கண்டிப்பாக அடைவீங்க. இன்னைக்கு வியாபாரம் பண்ணீங்க அப்படின்னா விவசாய பொருட்களை நல்ல லாபத்துக்கு விற்க முடியும். அதனால இன்னைக்கு மார்க்கெட் போறதெல்லாம் நிறுத்தாதீங்க, கண்டிப்பா போயிட்டு வாங்க. வியாபாரம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். போனோன்னுமே எல்லாமே வித்து தீங்கிற கூடிய ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி வந்து 12ஆம் வீட்டுல செவ்வாய் இருக்கிறங்காட்டி சகோதர அமைப்புகள்ல கொஞ்சம் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரக்கான அமைப்புகளும் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதராகட்டும் இளைய சகோதராகட்டும் அவங்களுக்கு ஏதாச்சும் சின்ன இடைஞ்சல்களோ சிக்கல்களோ வரக்கான அமைப்புகளும் இன்னைக்கு இருக்குது. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. மற்றபடி வந்து எந்த பிரச்சனையுமே இன்னைக்கு இல்லை. பாக்கியத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறங்காட்டி நல்லா சுகபோகமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு தான். எல்லாம் காலையிலிருந்து உற்சாகமாக இன்னைக்கு நல்லபடியாகவே இந்த நாள் போகும். துணை இடத்துல நான் நேத்தே சொன்ன மாதிரி துணை இடத்துல கொஞ்சம் கவனமாக பேசிக்கங்க. ஏன்னா கண்டச்சனி நடக்கிறங்காட்டி துணை கூட ஏதாச்சும் சண்டை சச்சரவுகள் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிறங்காட்டி கொஞ்சம் அளவா பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. 10ஆம் வீட்டுல குரு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முக்கியமா வந்து இந்த டீச்சிங் தொழில் பண்றவங்களுக்காகட்டும் ஃபைனான்ஸ் தொழில் பண்றவங்களுக்காகட்டும் இன்னைக்கு வந்து ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். கொடுத்த கடன் எல்லாமே இன்னைக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. அதனால இன்னைக்கு நீங்க போய் கடன் கொடுத்தவங்ககிட்ட கேட்டீங்க அப்படின்னா பணம் திரும்ப வரக்கான அமைப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால அதுக்கான முயற்சிகளையும் நீங்க எடுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்றதுக்கான அமைப்புகள் வலுவாகவே இருக்குது. 6ஆம் வீட்டுல ராகு இருக்கிறதுனால. ஆக கன்னி ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே சிறப்பு மிக்க நாள் தான். அதுல எந்த குறையுமே இல்லை. துணை இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசி இருந்துக்கிட்டீங்கன்னா போது எல்லா விதத்திலையுமே சந்தோஷத்தையும் லாபத்தையும் அடையக்கூடிய ஒரு நல்ல நாள் தான். ஒரு சிறிய இடைவேளைக்கு அப்புறம் மீண்டும் ராசி பலன்களை பார்ப்போம்.
துலா ராசி. துலா ராசிக்கு உங்க ராசிநாதன் 8ஆம் வீட்டுல ஆட்சி பலத்தோடு இருக்கிறங்காட்டி வெளியூர் பிரயாணங்கள், மாநில பிரயாணங்கள் இதெல்லாமே உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து 8ல சுக்கிரன் இருக்கிறதுனால எதிர்பாராத தனவரவுகள், அதிர்ஷ்டங்கள் வரக்கான அமைப்புகள் இன்னைக்கு வலுவாகவே இருக்குது. அதே மாதிரி தொழில் ரீதியா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியைத்தான் தரும். புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னு சொல்லி ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். எல்லாமே ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டுகள் வரும். தொழிலை நீங்க ஈஸியா தொடங்குறதுக்கான அமைப்புகள் எல்லாமே கைகூடி வரக்கான அமைப்புகள் இருக்குது. அதனால வந்து புதிய தொழில் தொடங்குறவங்க நினைக்கிறவங்க எல்லாமே இன்னைக்கு அதைய கையில் எடுங்க, அது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலையுமே நல்ல ஒரு பேரையும் நல்ல ஒரு புகழையும் அடையக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த நாள் இருக்குது. 3ஆம் வீட்டுல நல்ல வளர்பிறை சந்திரன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு தான். இது வந்து உங்களுடைய இளைய சகோதர அமைப்புகள், மூத்த சகோதர அமைப்புகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கு. அவங்க எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல்ல இருப்பாங்க. அதே மாதிரி தாயாருடைய உடல் ஆரோக்கியம் இதெல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த நாள். வந்து நீங்க தொழில் ரீதியா வேலை ரீதியாகவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ப்ரொமோஷனுக்காக நீங்க பேசணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு பேசுங்க, அது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தீர்றதுக்கான அமைப்புகள் இருக்குது. ஆனா இன்னைக்கு 6ல சனி இருக்கிறங்காட்டி இந்த டைம்ல துலா ராசிக்காரங்க எங்க போய் கடன் கேட்டீங்கனாலும் கிடைக்காது. ஆனா கடனை தீர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஈஸியா தீர்த்திடலாம். இருக்கிற காசெல்லாம் கொடுத்து கடனை அடைக்க முடியுமே ஒழிய புதிய கடன்கள் வாங்க முடியாத ஒரு சூழல்கள் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது 6ஆம் வீட்டுல சனி இருக்கிறதுனால. அதனால வந்து புதிய கடனுக்கு நீங்க முயற்சிகளை கொஞ்சம் கை விட்டுருங்க. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டு, 6ஆம் வீட்டை சுபர் பார்க்கட்டு, அப்போ வந்து நம்ம கடனுக்கான முயற்சிகளை எடுப்போம். இப்போ எடுக்கிறது வந்து எல்லாமே வேஸ்டாக தான் போகும். ஆக துலா ராசிக்காரங்களுக்கு எந்த விதத்திலையுமே தப்பு கிடையாது. கடன் கிடைக்காது, முயற்சிகள் எல்லாமே கைகூடும், தொழில் வேலைகள் ரொம்ப ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும், தொழிலுக்கான பேச்சுவார்த்தைகள் நடத்துறது எல்லாமே சிறப்பாக இருக்கும். வேலை செய்யற இடத்துல நல்ல பேரு, நல்ல அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நாள் தான். வெளியூர் பிரயாணங்கள் எல்லாமே லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு உங்க ராசிக்கு 2ஆம் வீட்டுல சந்திரன், பாக்கியாதிபதி சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால நல்ல தனவரவுகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். நல்ல வருமானங்கள் இருக்கும். தொழில் வேலைகள்ல நல்ல வருமானம் என்றைக்கும் இல்லாம இன்றைக்கு வந்து புதியதாக நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி வந்து உங்களுக்கு தொழில்ல ரொம்ப ஆர்வங்கள் இருக்கு, ரொம்ப மும்முரமா வேலைகளை செய்வீங்க. வேலை செய்யற இடத்துலயாகட்டும், தொழில் பண்ற இடத்துலயாகட்டும் ரொம்ப மும்முரமா வேலை செய்வீங்க. அந்த வேலைக்கான ஊதியங்கள் உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. வெளியூர் பிரயாணங்கள் எல்லாம் மேற்கொள்றதுனால உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். தொழில் ரீதியாக செய்யக்கூடிய போக்குவரத்துகள் எல்லாமே லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். வேலை ரீதியாகவும் நீங்க போயிட்டு வரங்க இடங்கள் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வரக்கூடிய ஒரு நல்ல நாள் தான் இன்னைக்கு வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. பொதுவாகவே சந்திரன் வந்து வளர்பிறையை நோக்கி போகும்போது எல்லாத்துக்குமே நன்மைகள் அது செஞ்சுக்கிட்டு தான் போகும். அதுல வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வருமானத்தை தரக்கூடிய ஒரு நல்ல நாள் தான். அதுவும் இல்லாம குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷங்கள் இருக்கும், நல்ல ஒரு உற்சாகம் இருக்கும். எல்லாத்துக்கூடையுமே ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த நாளை வந்து நீங்க கழிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகத்தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இருக்க போகுது. துணை இடத்துல ரொம்பவுமே நேற்று சொன்ன மாதிரியே தான், துணை இடத்துல ரொம்ப சந்தோஷங்கள் இருக்கும். துணையுடைய பேச்சை கேட்டு நடக்கும்போது எல்லாமே வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதனால துணையுடைய பேச்சை கேட்டு நீங்க செயல்படுங்க. சுக்கிரன் ஏழாம் வீட்டில் இருக்கிற வரைக்கும் துணை இடத்துல ரொம்ப அந்யூன்யமாகவும் அவங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கும்போது எல்லாமே காரிய வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு அமைப்புகள் ரொம்ப வலுவாகவே இருக்குது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. தனுசு ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்க ராசியிலேயே பௌர்ணமியை நோக்கி வந்துட்டு இருக்கிற சந்திரன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு நல்ல உற்சாகம் இன்னைக்கு இருக்கும். காலையிலிருந்து ரொம்ப உற்சாகமாகத்தான் எந்திரிப்பீங்க. இன்னைக்கு பொழுதுக்குமே அந்த உற்சாகம் குறையாம தான் இருக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான பேச்சுவார்த்தை என்னைக்கு நீங்க நடத்துனீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வெற்றியில தான் போய் முடியும். அப்ப தனுசு ராசிக்காரங்க யாரு திருமண வயதில் இருந்தாலும் இன்னைக்கு வந்து திருமணத்துக்காக முயற்சி எடுங்க. அதெல்லாமே நல்ல வெற்றியில போய் அமையறதுக்கான அமைப்புகள் இருக்குது. இன்னொன்னு, தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல குருபலமும் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த குருவை வளர்பிறை சந்திரன் பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னைக்கும் சரி நாளைக்கும் சரி இந்த கல்யாணத்துக்கான முயற்சிகளை வெற்றிகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வெளியூர் பிரயாணங்கள் இதெல்லாமே நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால லாபம் அடையக்கூடிய ஒரு அமைப்புகள் இன்னைக்கு வலுவாகவே இருக்குது தனுசு ராசிக்காரங்களுக்கு. நாலாம் வீட்டுல சனி இருக்கிறது மட்டும் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குறது இன்னைக்கு இல்லை நாளைக்கு நீங்க பௌர்ணமி டைம்ல வண்டி வாகனங்கள் பாருங்க, வாங்குங்க, அதுல தப்பு கிடையாது. நாலுல சனி நிற்கும் போது வண்டி வாகனங்கள் வாங்குறதுல தடைகள் இருக்கும். வண்டி வாகனங்கள் ஏதாச்சும் பழுதாகக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். இந்த மாதிரி சிக்கல் எல்லாமே நாள் இருக்கிற சனி உங்களுக்கு தந்துகிட்டு தான் இருக்கும். அப்ப நம்ம வந்து இந்த பௌர்ணமி சந்திரன் டைம்ல வந்து நம்ம வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதுக்கான விஷயங்களை நம்ம கையில் எடுக்கலாம். அப்ப இன்னைக்கு நாளைக்கும் உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதுனால இந்த 2 நாள்ல வண்டி வாகனங்கள் ஏதாச்சும் புதுசாக புக் பண்றது, வாங்குறது, இது எல்லாத்தையுமே நீ கையில் எடுத்து செயல்படுங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாகத்தான் இருக்கும். அதே மாதிரி வெளியூர் பிரயாணங்கள் எல்லாமே தொழில் ரீதியாக நீங்க செய்யக்கூடிய வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் எல்லாமே நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு. போன காரியம் முழுமையா வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. இந்த இன்றைய நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே நல்ல நாளாகத்தான் இருக்கும்.
மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதி 12 இருக்கிறங்காட்டி துணை மூலியமாக ஏதாச்சும் விரயங்கள் ஆகும். அதனால துணைக்கு ஏதாச்சும் துணிமணிகள் எடுத்து கொடுக்கறது, இல்லை ஷாப்பிங் கூட்டிட்டு போய் செலவு பண்றது, இதெல்லாமே நீங்க இன்னைக்கு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால உங்களுக்கு ரொம்ப ஒரு உற்சாகம், சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கும், உங்களுடைய துணைக்கும் கிடைக்கும். அதனால வந்து இந்த நாளை வந்து நீங்க துணையுடன் செலவு பண்ணுங்க. ரொம்பவுமே சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி எல்லாமே முழுமையாக முடிஞ்சது. ஆனா ரெண்டாம் வீட்டில் இருக்கிற ராகு கொஞ்சம் பொருளாதார பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் குரு பார்வையினால அது எல்லாமே சரியாயிரும். எல்லா பொருளாதார பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய அளவுகள்ல தான் மகர ராசிக்கு இருக்குதே ஒழியும் பெரிய அளவுகள்ல கஷ்டங்களோ சிக்கலோ கிடையாது. மகர ராசிக்காரங்க இன்னைக்கு வந்து சந்தோஷமாக நாளை கழியுங்க. அது துணை இடத்துல கூட்டிட்டு போய் சந்தோஷமாக நாளை கழியுங்க. அது இன்னுமே உங்களுக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி வெளியூருக்கு கூட்டிட்டு போறது, இல்லை வெளி மாநிலம் போறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். இன்னைக்கு துணைக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு நாள். அந்த நாளை நீங்க நல்லபடியாக செலவு பண்ணுங்க. ஏன்னா வளர்பிறை சந்திரனாக இருக்கிறதுனாங்காட்டி சுப செலவுகள் தான் ஆகும். சனி பார்க்குது அப்படின்னாலும் கூட நீங்க வந்து இந்த சுப செலவுகள் பண்ணும்போது அசுப செலவுகள் தடுக்கப்படும். இல்லை துணைக்கு உடம்பும் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போற செலவுகள் எல்லாமே குறையும் நீங்க இப்படி செலவுகள் பண்ணும்போது. அதனால துணைக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுங்க, அதெல்லாமே நன்மைகளை நடக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருப்பாங்க, ரொம்ப உற்சாகமாக இருப்பாங்க பிள்ளைகள். அவங்களையும் நீங்க வெளியே கூட்டிட்டு போறது இன்னைக்கு ரொம்பவுமே சிறப்பு தான். ஆக மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல சிறப்பான நாள் தான் இன்னைக்கு. 12ல சந்திரன் இருக்குது, நிம்மதியா தூங்குவீங்க. அதே மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தோட இந்த நாளை செலவழிங்க. இந்த நாள் ரொம்பவுமே சிறப்புமிக்க நாளாக உங்களுக்கு இருக்கும். கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி முடிஞ்சாலுமே இன்னும் பாதச்சனி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. உங்க ராசியில் இருக்கிற ராகு ஏதோ ஒரு குழப்பத்தை உங்களுக்கு உண்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு வந்து கடன் அதிகமாகக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. நேத்து நான் அதே தான் சொன்ன கும்பராசிக்காரங்களுக்கு, இன்னைக்கு அதே தான். கடன் வந்து அதிகமாகும். அதே மாதிரி லாபங்கள் குறையும். லாபங்கள் எல்லாமே கொஞ்சம் குறையும். இன்னைக்கு வந்து தொழிலில் வந்து ஓரளவு பிரச்சனை இல்லாமல் தொழில் நல்லபடியாக ஓடும். ஏன்னா 10ஆம் வீட்டை சுக்கிரன் பார்க்கறதுனால. ஆனா வந்து லாபங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டால் லாபங்கள் எல்லாமே கொஞ்சம் குறையும். அப்போ நீங்க குறைஞ்ச விலைக்கு இன்னைக்கு வியாபாரங்கள் பண்ணும்போது வந்து பிரச்சனைகள் இருக்காது. வேலை பார்க்குறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வேலை செய்யற இடத்துல வந்து ஒரு நல்ல நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலுமே வந்து உங்களை பாராட்டுறதுக்கு ஆட்கள் இருக்காது. அந்த மாதிரி தான் இவ்வளவு நாள் ஓடிச்சு, இன்னைக்கு அப்படித்தான் ஓடும். அதுக்காக நீங்க வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கான ஒரு நல்ல நாள் வரும். அப்போ உங்களுடைய உழைப்புக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பலன்கள் கிடைக்கும். ஆக வந்து உங்களுடைய உழைப்பை நீங்கள் கையில் எடுத்துட்டு நல்லபடியாக செய்யுங்க. ரெண்டில் இருக்கிற சனி வந்து குடும்பத்தில் ஏதாச்சும் சண்டை சச்சரவுகள், நீங்கள் பேசுறது எல்லாமே வம்பாக வந்து நிற்கிறது. வாயை கொடுத்தா வம்பு வந்துடும். அதனால பேசாமல் இருக்கிற வரைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டுல சனி இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக பேசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி துணை இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக பேசிக்கங்க. ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறதும் கொஞ்சம் இடைஞ்சல் தான். கும்பராசிக்காரங்க துணை இடத்துல பேசுறதும் சரி, தொழில் பண்ற இடத்துலையும் சரி, வேலை செய்யற இடத்துலையும் சரி, அளவா பேசிக்கங்க. உங்க வேலையை மட்டும் பாருங்க, என்ன தேவையோ அதை மட்டும் பேசிக்கங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லாம ஓடும். பெரிய லாபங்கள் தொழில் பண்றவங்க எதிர்பார்க்காதீங்க, லாபங்கள் பெரிய அளவுகள்ல கிடைக்காது. இன்னும் ஒரு ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க, அப்போ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். இந்த ஏழரை சனி உங்களுக்கு முழுமையா முடியிட்டு இப்போ வந்து அவிட்ட சதய நட்சத்திரக்காரங்கள் ஓரளவுக்கு ரிலீஸ் ஆயிட்டீங்க. இன்னும் வந்து இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் சிரமங்கள்ல தான் இருக்கிறீங்க. ஆக வந்து இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. இந்த சனி வந்து ஏழரை சனி இன்னும் கொஞ்சம் விலகிட்டு ரேவதி நட்சத்திரத்துக்கு போகட்டு, அது வரைக்கும் வந்து இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கவே தான் செய்யும். ஆனால் பெரிய அளவுகளில் பாதிச்சிடாது. அஞ்சாம் வீட்டில் குரு இருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாத்தையுமே நீங்கள் சமாளிச்சிருவீங்க. அதனால சமாளிக்கக்கூடிய அளவுகளில் தான் உங்களுக்கு பிரச்சனைகளுமே இருக்கும். மீனராசி. மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து 10ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தொழில் வந்து இன்னைக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். தொழில் ரீதியான லாபங்கள் அடையக்கூடிய ஒரு நாள் தான். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையுமே வேலையில நல்ல ஒரு பேரையும் அந்தஸ்தையும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும். ஆக வந்து இன்னைக்கு ஜென்ம சனி ஓடிக்கிட்டு இருந்தாலும் கூட இன்னைக்கு ஒரு அளவுக்கு விதி விலக்காக எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆனா என்ன இருந்தாலும் இந்த ஜென்ம சனி காலகட்டங்கள்ல அகலக்கால் எடுத்து வைக்கிறது, தெரியாத நபருக்கு காசு கொடுக்கறது, இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, இல்லை அடுத்து உங்களுக்காக வரிஞ்சு கட்டிட்டு பேசுறது, இதை எல்லாத்தையும் தவிர்த்துக்குங்க. நாம் உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துட்டா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஜென்ம சனியை ஈஸியாக கடந்து போயிடலாம். உத்திராட்டதி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்கவே தான் செய்து, காரிய தடைகள் ஆகும், நினைச்சது எதுவுமே நடக்காது, ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழல். அதே மாதிரி மனசும் வந்து ஒரு நிலை இல்லாம இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது எல்லாமே மீன ராசிக்காரங்க இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. இதெல்லாமே இன்னும் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு விலகிரும். இன்னைக்கு வந்து தொழில் வியாபாரம் வந்து ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அதுல வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. உங்களுடைய குழந்தைகளுடைய அமைப்புகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால அவங்களுடைய கல்வி ஆரோக்கியம் எல்லாமே நல்லபடியாகவே இருக்கும். ஆக மீன ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நாள் தான். அதுல சந்தேகமே வேண்டியதில்லை.
இதே போல ராசி பலன்களை நீங்க தினமும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. உங்க ஜாதக ரீதியான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல வந்து என்னோட ஃபோன் நம்பர் இருக்குது. ஃபோன் பண்ணி நீங்க ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கலாம். நேர்ல சந்திக்கணும்னு நினைச்சீங்கனாலும் ஸ்கிரீன்ல என்னுடைய அலுவலக அட்ரஸும் இருக்குது. நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு நேர்லையும் வந்து உங்க ஜாதக பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. வணக்கம்.